நீங்கள் நமர்ந்து எங்களை மேடையேற்றி அழகு பார்க்கிறீர்கள் இதுதான் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் கிடைக்கும் மட்டும் அடிக்கலாம் முதல்ல இருந்த மாதிரி இருந்த நிறைவு கட்டத்துக்கு வந்துருச்சு ஒரு சந்தோஷத்துல அடிக்கிறது தான் கல்யாணங்கிறது சந்தோஷம் தான் அதுக்காக ஐயர் கெட்டம் கேட்ட தாலி கட்டுமாட சந்தோஷம் இப்ப ரெண்டு நிமிஷத்துல முடிச்சாரு கேட்பு கரெக்டா சரியா முடிப்பேன் அப்ப ஆண்களுடைய உழைப்பு எப்படிப்பட்ட உழைப்பு இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்பு நம்ம தான் அந்த தொப்பு டோல்கேட்ல ஒரு விபத்து நடந்தது அப்ப அந்த விபத்துல எத்தனையோ ஒரு மூணு வண்டி நாலு வண்டி ஒன்னா மோதி இணைஞ்சதுல நம்ம செய்தித்தாள பார்த்தா மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது அப்ப ஒரு ஆண்மகன் உழைக்கின்ற உழைப்பு அவன் கண் தூக்கத்தை முடித்து ஒவ்வொரு வாகனங்களையும் இயக்கிக் கொண்டிருக்கான் அவ்வளவுதான் முடிச்சது அப்ப ஒரு ஆண்மகன் இங்கே வெளிநாடு போறா வேலை பார்க்கிறான் இப்போ நாங்களாம் தூங்கி ஏறக்குடியா ஆறு மாதம் ஆகுது பசில் தூக்குறோம் கம்பியில் முட்டுறோம் கட்டடி பெற்று வாங்குறோம் எங்கே இறங்க தெரியாமல் தெரியாமல் இறங்கி இப்படிலாம் நேற்று வந்து இறங்கி திருப்பி பசு ஏறி இருந்து திருப்பி ஆண்டெல்லாம் பண்ணி போய் திருப்பி அங்கே ஏறி இந்த வேலையாவே தெரிஞ்சிருக்காங்க மாறி மாறி வந்திருக்காங்க இப்போ மன குழப்பத்தில் வாழணும் பெண்கள் என்ன பண்ணுறீங்க வீட்டில் இருக்கிறீங்க வீட்டில் இருக்கிறவங்க நிம்மதியாக இருக்கீங்க நாங்கள் உழைக்கிறோம் ஊர் ஊரா சுத்துறோம் உழைப்பு என்பது நீங்க சொல்றீங்க இந்த கொரோனா காலத்துல எல்லாம் அப்படியே அவங்க பார்த்த வேலையை பார்த்தானா சார் என்ன வேலை கிடைக்குதோ காய்கறி கடை போட்டு தள்ளு வண்டியில வித்தான் நீங்க வீட்டுல இருந்தீங்க போலீஸ் வெளியில வண்டி எடுக்க கூடாட்டாங்க ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வரணும் நம்பி வீட்டை விட்டு வெளியில வந்தேன் ஏட்டம்மா ஸ்டாப் எங்க பாடு வேண்டாம் இப்படி சொல்லிட்டு ஊர் சுத்தி லத்தியில ரெண்டு சார் நம்மளுக்கு பாரு வந்துருச்சு இப்பவே வாங்கிட்டு தேய்ச்சிக்கிட்டே வரேன் ஒரு லிட்டர் வாங்கப்படாது நீ வா வாங்க வாங்குனவே நாங்களே எனக்கு தெரியும் ஓட்ட உடனே முப்பத்தாறாம் நம்பர் பேண்ட் ஓட போட்டா முப்பத்தி எட்டு வாங்கி போட்டா அவ்வளவு பிடிக்கும் சிரிப்பேன் வாங்குனது நாங்க அப்ப ஒரு ஆண் மகன் எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வாழ்ந்து விட்டுருந்தான் நான் வாங்குனது சிரிச்சி வரேங்கடா அந்த அஞ்சு பேரு

எங்கேயோ போறது எங்கேயோ வாழ வர்றோம் சாதாரண ஒரு செடியை நட்டா கூட ஒரு கண்ணை இடத்துல நட்டா கூட அந்த தாய் மண்ண கொஞ்சம் எடுத்து அந்த கொண்டை வச்சாதான் அந்த கண்ணே முளைக்கும் எங்கேயோ போறது இருபது வருஷம் இருபத்தி வருஷம் ஒரு இடத்துல வாழ்ந்து இந்த வீட்டுல வந்து அவள் வாழும் போது அவள் குலதெய்வத்தை விட்டு விட்டு நம் குலத்தை வேண்டி நம் குலதெய்வத்தை வேண்டி நம் குலத்தை வாழ வைக்கிற பெண்ணை எப்படி குறை சொல்வது நம்ம கேள்வி பண்றோம் அவங்க சொன்னாங்களே நிறைவா முடிக்கும் போது கணவனை மனைவியை ஒவ்வொருத்தரும் இழந்து பார்த்தால்தான் இழப்பினுடைய அருமை என்ன என்பது தெரியும் நாங்க பாக்குறோம் பஸ்ல பகல்ல நைட்ல டிராவல் பண்ணும்போது சிலர்லாம் கையேந்தி நிற்பாங்க சில பெண்கள் சில தாய்மார்கள் கையேந்தி நிற்பாங்க சார் ஏதாவது சிலர் தைரியமா கேட்பாங்க சிலர் வந்து மன குறுக்களோட ஒரு மாதிரி கேட்பாங்க அப்படின்னு இப்ப எங்க மனசுக்குள்ள என்ன வழி வெடிக்க தெரியுமா நம் தாய் நம்மளை பத்து மாதம் சுமந்து பெற்றது போலதானே இந்த தாயும் பிள்ளைகளை பெற்று இருப்பான் இப்படி கையிலிருந்து விட்டு விட்டானே அந்த மகன் அந்த வேதனை எல்லோருக்கும் இருக்கத்தான் செய்யும் தயவு செய்து உண்மையிலே சொல்றேன் அப்ப வீடு கட்டுறோம் வீடு கட்டும்போது காரணி பாட்டுக்கு போற்றி இடம் வச்சு வீடு கட்டுறோம் பதிமூணு அடி பதினாறு அடி இனோவா கார் இனோவா கஷ்டம்னா பதினாறு அடி கட்டுற நம்ம கார் கார்குப்பாட்டுக்கு இடம் விட்டு கட்டுற நம்ம பெத்த தாய் தந்தை இருக்கிற இடம் வச்சு வீடு கட்டுறோம் ஒரு ரூம் போடணுமா சார் அதை வந்து நினைக்க மாட்டாங்க நம்மளை நம்மளை வளர்த்தாங்களே நம்மளை பெத்தாங்களே ஒவ்வொரு தாயும் எப்படி வளர்த்திருப்பா ஒவ்வொரு தந்தையும் எப்படி வளர்த்துருப்பா இப்ப ஆண்களுடைய உழைப்பா பெண்களுடைய பொறுப்பா சார் திருமணமான பெண்கள் இந்த இடத்துல போட்டு வச்சிருப்பாங்க பாத்துருக்கீங்களா திருமணமான பெண்கள் இந்த இடத்துல பொட்டு வச்சிருப்பாங்க இப்படியே ஏ சிவி ரெண்டா பிரிச்சு இந்த இடத்துல குங்குமத்துல போட்டு வச்சிருப்பாங்க அது என்ன தெரியுமா இது என் பிறந்த வீடு இது என் புகுந்த வீடு பிறந்த வெட்டியும் புகுந்த வெட்டியும் குங்குமத்தின் சாட்சியான ரத்தத்தை சிந்தியாவது இணைத்து வைப்பேன் என்பதற்காக தான் அந்த திருமணமான பெண்கள் இந்த இடத்துல குங்குமத்துல போட்டு வச்சிருப்பாங்க அந்த சிவி அந்த மூணா பிரிச்சு இப்படி ஒண்ணுமே ஒண்ணு போன தூக்கி போட்டு பின்னுவாங்க அது என்ன தெரியுமா இது என் பிறந்த வீடு இது புகுந்த வீடு நான் இணைப்பு பாலமாக இருந்து இதை பின்னி பிணைந்து வைப்பேன் என்பதற்காகத்தான் பெண்கள் சதபோட்டு வருவாங்க இப்ப பெண்களுக்கு சில பொறுப்புகள் இருக்கிறது இல்லைன்னு சொல்ல முடியாது இப்ப ஆண்களுடைய உழைப்பா பெண்களுடைய பொறுப்பா எப்படி பிரிச்சு பார்ப்பீங்க ஆண்கள் உழைக்கிறார்கள் உழைத்த படம் எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இருக்கிறார்கள் சொன்ன போல எல்லா வீட்டுக்கு வந்து சேர்ந்தார் அதான கேள்வி பாதி சொல்றோம்ல நம்மளே ஒத்துக்கிறோம்ல பாதி உள்ள போகுது பாதி பெரிய எப்படி உள்ள போனா வெளில போய் தான் சில நேரங்களில் போய் தான் அப்ப வாழ்க்கையில நம்ம சொல்றோம் ஆண்கள் வந்து சார் எல்லா நாலு இடத்துக்கு போறோம் வாரம் நாலு பேரை பார்த்தா நம்ம மனக்கவலைகள் தீர்ந்துடும்

இப்ப பெண்களுடைய பொறுப்பை எங்கே சேர்ப்பது இப்ப நாங்க சார் பத்து பேர் ஊர் சுத்துறோம் சார் ஆம்பரை எத்தனை பேர் ஊர் சுத்துறோம் அஞ்சு நாளாச்சு வீட்டு விட்டு கிளம்பி ஏழு நாளா இப்ப பதிமூணு நாளாச்சு வீட்டு விட்டு கிளம்பி இடையில ரெஸ்டினா கூட எங்கேயாவது வீட்டுக்கு மாட்டான் அவ்வளவு ஒரு பாசமா நாங்கள் இங்கே மன நிம்மதியோடு இந்த பதினோரு மணி வேலையும் அமர்ந்து இருக்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய மனைவி வீட்டின் குடும்பத்தை சரியாக பார்த்துக் கொள்வதால் பொறுப்போடு பார்த்துக் கொள்வதால் நீ அமர்ந்திருக்கிறோம் பண்ணலாம் பண்ணலாம்னு பண்ணலாம் இவர் பணத்துக்காக கேள்வி பண்றாரு அவர் பணத்துக்காக கேள்விப்பட்டார் ரெண்டையும் சப்போர்ட் பண்ணி கேள்விப்பட்டாரு நாங்கள் வந்து கூட கொஞ்சம் பணம் வாங்குவோம் அதனால தான் சப்போர்ட் பண்ணி கேள்விப்பட்டு சார் இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா என் மனைவிதான் சார் பார்க்க முடியும் இவர் வந்து பார்ப்பாரா அவர் வந்து பார்ப்பாரா ஆனா நம்ம பெண்ணை சாதாரணமாக கேள்வி பண்றோம் கிண்டல் போட்டோம் இவன் செய்த இவன் பண்ணியை சேர்த்துகிறாள் இவன் செய்த சீன பிறப்புகளால் சீக்கிரமே போய் சேர்ந்துடுறான் சார் அந்த பெண் எந்த தவறும் செய்யாத பெண் இந்த குடும்பத்திற்கு வாக்கப்பட்டு வந்த ஒரே காரணத்திற்காக இவனை கட்டிய ஒரே எண்ணத்திற்காக இவன் குடும்பத்திற்காக ஒரே காரணத்துக்காக அனைத்தையும் இழந்து நிற்கையாக நிற்கிறாளே அந்த பெண்ணுக்கு என்ன பதில் சொல்ல போகுது இந்த சமூகம் போறான் சார் அவன் தண்ணி அடிக்கிறான் அவன் கட்ட வழக்கம் போறான்னா அந்த பெண்ணு தான் சார் அவனை அனுபவிக்கிறான் ரெண்டு பசங்களை வச்சுட்டு அந்த பெண்ணு நாலு பேர் முன்னாடி போய் நிற்க நல்லது கிட்டத்துல போய் நிற்க முடியல அவங்களையா யார் நிற்க யோசிக்கா கட்டணப்பா அப்ப எவ்வளவு தூரம் பொறுப்பை சுமந்து கொண்டு இருக்கிறார் ஆண்கள் உழைக்கிறார்கள் பெண்கள் பொறுப்போடு இருக்கிறார்கள் தீர்ப்பு சொல்லிட முடியுமா ஆண்களின் உழைப்பு ஐம்பது சதவீதம் வச்சுக்கணும் பெண்களுடைய பொறுப்பு மட்டும் இல்லை என்று ஒரு காலத்தில் ஆண்கள் உழைத்தார்கள் பெண்கள் குடும்பத்தை பொறுப்போடு பார்த்துக் கொண்டார்கள் ஆனால் இன்று அப்படி இல்லை பெண்களும் உழைக்கிறார்கள் பெண்கள் உழைக்கலாம் சொல்ல முடியுமா இன்னைக்கு ஆளுக்கு பெண் நிகரா நம்ம வேலைக்கு போனா அவங்க வேலைக்கு போறாங்க நம்ம பசு ஓட்டா அவங்களும் பசு ஓட்டுறாங்க நம்ம பிளைட் ஓட்டா அவங்களும் பிளைட் ஓட்டுறாங்க நம்ம ஒரு காலத்துல ராணுவத்துல ஆண் மட்டும் இருந்தா இன்னைக்கு பெண் இருக்காங்க பெண்கள் கமோட்டோ படை இருக்கிறாங்க நம்ம பார்த்தா இந்த குடியரசு தினத்துல ஆண்கள் என்னென்ன சாகசம் பண்ணாங்களோ அதை தாண்டி ஒரு பெண்ணும் செய்தாங்க என்ன காவல்துறையை ஒரு காலத்துல ஆண்கள் பெண்கள் நிறைவா இருக்காங்க எல்லா அதிகார பொறுப்பிலும் எல்லா இடத்திலும் பெண்கள் இருக்கிறார்கள் பெண்கள் உழைத்து கொண்டிருக்க ஆண்கள் உழைத்தது போய் பெண்களும் உழைக்கிறார்கள் கூடுதல் பொறுப்பு என்ன ஆம்பளை காலையில உடனே பல்லு வளர்க்குறோம் குளிக்கிறோம் டிஃபன் பண்ணி வைக்கிறாங்க சாப்பிட்டு வந்துடுறோம் ஆனால் ஒரு பெண் அப்படி இல்லை காலையில அஞ்சு மணிக்கு எந்திருக்கிறார் நாலு மணிக்கு எந்திருக்கிறார் பிள்ளைகளுக்கு தேவையான உணவுகளை சரிவன்றா கணவனுக்கு தேவையான உணவுகளை சரி வென்றா மாம மாமியாருக்கு தேவையான உணவுகளை சரி மணிக்கு எழுப்பி அதை குழுவாக்கி சோப்பு போட்டு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து அதற்கு உணவு ஊட்டி சீராட்டி பாராட்டி அந்த பிள்ளையை விட்டு விட்டு கணவனை அலுவலகத்திற்கு அனுப்பிவிட்டு அதற்கு பிறகு தான் குளித்து தான் உணவு உண்டும் உண்ணாமலும் பசியோடு வேலைக்கு சென்று அந்த குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற

ஒவ்வொரு நரக வேலை ஒரு பெண் வேலைக்கு பைக்கில் போயிட்டு வர முடியாது பஸ்ல போயிட்டு வந்தாலும் எவ்வளவு நெரிசல் பத்துல எவ்வளவோ இடிவாடுகளுக்கு மத்தியில் அந்த பெண் தன்னை மறந்து தன் குடும்பத்திற்காக உழைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெண் ஆணுக்கு மட்டுமே உழைப்பு என்று எப்படி சொல்லுவீர்கள் ஒரு காலத்தில் ஆண் மட்டும் உழைத்தான் அப்ப இந்த தலைப்புக்கு அந்த ஆணுடைய உழைப்பை சொல்ல முடியும் இப்பொழுது ஆண்களை தாண்டி பெண்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆண்களை தாண்டி பெண்கள் இருந்து ஆண்களின் உழைப்பு ஐம்பது சதவீதம் என்று சொன்னால் பெண்களுக்கு கூடுதலாக உழைப்பும் பொறுப்பும் இருக்கின்ற காரணத்தால் ஆண்களை விட பெண்களை பொறுப்புத்தான் என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதப்பட்ட மண்ணை தொட்டு நிதி செய்கிறோம் வாய்ப்பு இருந்தால் மீண்டும் பல தலைப்பில் சந்திப்போம் நன்றி வணக்கம்